யாழ்ப்பாணத்தில் பெண் ஒருவர் உயிருடன் எரிக்கப்பட்டிருக்கின்றார். பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக சில முக்கியமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த செய்தி உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாங்கோ காணொலிக்குள் போகலாம். தமிழடியான் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். சமகால அரசியல், சமூக, பொருளாதார விடயங்களின் ஆய்வுகளை தெரிந்து கொள்ள தமிழடியான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண், அவாக்கு வந்து நாற்பத்தைந்து வயது. அந்த பெண் உயிருடன் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த கொலையாளி வந்து இப்ப போலீசால கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர். குருநகர் பகுதியைச் சேர்ந்த இந்த குறிப்பிட்ட நபர் வந்து யாழ்ப்பாணம் திறந்த பல்கலைக்கழகத்தில் ஓப்பன் யூனிவர்சிட்டியில வந்து பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற ஒரு நபர். இவர் வந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மட்டுவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து வயது பெண்ணுடன் கடந்த ஏழு வருடங்களாக இருவருக்கும் அறிமுகம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அந்த நாற்பத்தைந்து வயதுடைய அந்த பெண்ணை வந்து யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சவக்காலைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு சுடலைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். எதுக்காக அங்க கூட்டிக் கொண்டு வந்தவர் என்று சொன்னா, அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய தாயினுடைய கல்லறைக்கு முன்னால ஒரு சத்தியம் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு சத்தியம் செய்து கொடுக்கறதுக்காக கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். ஆனா அப்படி கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு முதலேயே அந்த பெண்ணை வந்து கொலை செய்யறதுக்கான முயற்சிகள், ஏற்பாடுகளை வந்து மறைமுகமாக செய்திருக்கின்றார். என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு ஸ்ப்ரே மாதிரியான ஒரு பொருளை எடுத்து வச்சிருக்கிறார். அந்த பெண்ணை வந்து முதல்ல மயங்க செய்யறதுக்காக. அதுக்கு பிறகு பெட்ரோல் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கார் அந்த பெண்ணுக்கு மேல ஊத்தி அவரை எரிக்கிறதுக்காக. இந்த மாதிரியான ஏற்பாடுகளை மறைமுகமாக செய்து போட்டு பிறகு அந்த பெண்ணை கூட்டி கொண்டு வந்திருக்கிறார் சத்தியம் பண்றேன் என்று சொல்லிக்கொண்டு. அங்க வந்து ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதப்பட்டிருக்கிறோம். கொஞ்ச நேரமா நின்று வாக்குவாதப்பட்டிருக்கிறோம். அந்த வாக்குவாதத்தினுடைய முடிவுல திடீரென்று அந்த மறைச்சு வச்சிருக்கப்பட்ட அந்த ஸ்ப்ரே எடுத்து அந்த பெண்ணினுடைய முகத்துல தெளிக்கிறார். அதனால அந்த பெண் தடுமாறி கீழே மயங்கி விழுகிறா. அதுக்கு பிறகு உடனடியாக அந்த பெண்ணுக்கு மேல பெட்ரோலை ஊத்தி நெருப்பு வைத்து அந்த உயிரோட அந்த பெண்ணை வந்து எரிச்சிருக்கிறார். அந்த பெண் அலற சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்கள் எல்லாம் ஓடி வந்து அந்த பெண்ணை காப்பாற்றி நெருப்பை அணைச்சு மருத்துவமனைக்கு கூட்டிக் கொண்டு போனது. இருந்தாலுமே கூட சிகிச்சை வந்து பலனளிக்காம அந்த பெண் வந்து இறந்திருக்கின்றார். இதுதான் அந்த நடந்த சம்பவம். இப்ப வந்து அந்த குறிப்பிட்ட நபர் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இதுல வந்து அந்த கொல்லப்பட்ட பெண்ணினுடைய பெயர் மற்றது அவரை பற்றின தனிப்பட்ட விவரங்கள், குடும்ப விவரங்கள் போன்றவை வெளியாகி இருக்கின்றன. ஆனா அதை நான் இதுல சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னா அது எங்களுக்கு தேவையும் இல்லை. மற்றது ஒரு ஆக்களை பற்றின தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறது அழகும் இல்லை. ஆனா இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து எங்களுடைய சமூகம் வந்து இந்த அளவு சீரழிஞ்சு போயிருக்குதா, இந்த அளவுக்கு ஒரு பிறழ்வு பட்டு போயிருக்குதா. ஏற்கனவே ஒரு பக்கம் போதைப் பொருள் பாவனை, மற்ற மற்ற சமூக சீர்கேடுகள் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு வரோம் செய்திகளை, அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டு வரோம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இது மாதிரியான கொலை சம்பவங்களை கேள்விப்படையக்குள்ள இன்னுமே அதிர்ச்சியாக இருக்குது. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, இன்னும் ஒரு விஷயம், எதற்காக இந்த கொலை சம்பவங்கள் எல்லாம் ஈடுபடினோம்? என்ன நோக்கத்துக்காக இந்த கொலை சம்பவங்களை செய்யணும்? அப்படி நீங்க ஒரு கொலையை செய்து போட்டு, ஒரு குற்றத்தை செய்து போட்டு எங்கேயாவது போய் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றீங்களா? அல்லது ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களால் வாழ முடியுமா? அல்லது உங்களுடைய வாழ்க்கையினுடைய எஞ்சிய பகுதியை வந்து உங்களால் சந்தோஷமாக கழிக்க முடியுமா? இல்லை. கொலைகாரன் என்ற பெயர் உடனடியாக வரும். அந்த பேரை சுமந்து கொண்டு நீங்கள் எங்கேயாவது சிறைச்சாலைக்காக கிடக்க போறீங்க. இதுவரைக்கும் எத்தனையோ கொலை சம்பவங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ குற்றச்சம்பவங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளும் எல்லா கொலையாளிகளும் வந்து கைது செய்யப்பட்டு தான் இருக்கணும். கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள தான் போடப்பட்டிருக்கணும். யாருமே தப்பி வந்து வெளியில வந்து ஒரு மூன்று நாலு மாடியில வீடுகள் கட்டி பெரிய பங்களா மாதிரி வீடெல்லாம் கட்டி அதில் சந்தோஷமா வாழ்ந்ததாகவோ, அல்லது குடும்பத்தை கூட்டிக் கொண்டு சுவிட்சர்லாந்துக்கும் சிங்கப்பூருக்கும் டூர் போனதாகவோ, அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய வியாபாரங்கள் எல்லாம் செய்து பெரிய வர்த்தக நிலையம் எல்லாம் போட்டு திறந்து வாழ்க்கையில ஆஹா ஓ கொண்டு போனதாகவோ நாங்கள் கேள்விப்படவே இல்லை. என்ன குற்றச் செயலில் ஈடுபட்டாலும் கடைசியில போய் ஜெயிலுக்கான் இருக்க போறீங்க. அந்த நாலு கம்பிக்கு பின்னாலான் வாழ்க்கை முழுக்க இருக்க போறீங்க. இதுக்காக ஏன் கொலை செய்றீங்கள்? இந்த குறிப்பிட்ட நபர், இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில செக்யூரிட்டியாக இருந்த இந்த நபர் கூட அந்த பெண்ணுடைய தொடர்பிலிருந்து விடுபடணும் என்றதுக்காகத்தான் அந்த பெண்ணை வந்து கொலை செய்ததாக சொல்லியிருக்கின்றார். அந்த பெண்ணினுடைய தொடர்பிலிருந்து விடுபடணும் என்று சொன்னா கொலை செய்து போட்டு கடைசியா போய் ஜெயிலுக்கான இருக்க போறீங்க. வேற ஏதாவது செய்ய போறீங்களா? வாழ்க்கையில வேற ஏதாவது சாதிக்க போறீங்களா? இல்ல திருப்பி உங்களுக்கு அந்த வேலை கிடைக்குமா? இல்ல திருப்பி உங்களுடைய வாழ்க்கையினுடைய மெஞ்சிய பகுதியை வந்து நீங்கள் சந்தோஷமா கழிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்கா? கடைசி வரைக்கும் இல்ல. நீங்க ஜெயிலுக்கான் இருக்க போறீங்க. இதை விட இன்னும் ஒரு சில சம்பவங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னா, ஒரு குற்றத்தை செய்து போட்டு ஒரு கொலையை செய்து போட்டு ஓடி ஒழிக்கிறது, ஓடுறது, போலீஸுக்கு தெரியாம எங்கேயாவது ஓடுறது. இந்த இலங்கைக்குள்ள, இந்த இத்தினூண்டு குட்டி இலங்கைக்குள்ள எங்க ஓட முடியும்? நீங்க கடல்ல போய் குதிச்சு கடல்ல வேகமாக நீந்தி வேறொரு நாட்டுக்குள்ள போனாலே ஒழிய மற்றபடி நீங்கள் எங்கேயோ மாட்டத்தான் போறீங்க. ஒரு நாள்ல மாட்டுவீங்க, ரெண்டு நாள்ல மாட்டுவீங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு நாலஞ்சு நாள்ல எப்படியோ மாட்டத்தான் போறீங்க. எங்குமே ஒழிக்க முடியாது. உங்களை காட்டி கொடுக்கறதுக்கு நிறைய ஆட்கள் இருப்பினம். யாராவது ஒரு ஆள் கங்கியார் இடத்துல உங்களை போட்டு கொடுக்கத்தான் போது நீங்க மாட்டத்தான் போறீங்க, சிறைச்சாலைக்கு போய் இருக்கத்தான் போறீங்க. எனவே அப்படி தெரிஞ்சு கொண்டு எதுக்காக இந்த மாதிரியான கொலை சம்பவங்கள்ல இந்த மாதிரியான குற்றங்களை ஈடுபடுறீங்கன்னு சொல்லி தெரியல. எனவே இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னாலே நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகளும் குற்றங்களும் நல்லா குறையும். எனவே சிந்திப்போம். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துற சம்பந்தமாக கொஞ்ச காலத்துக்கு முதல் பரபரப்பாக பேசப்பட்டது. எல்லாருமே அதை பற்றி பேசப்பட்டது. அதுக்கு ஆதரவான கருத்துக்களை விட அதுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தான் மேலோங்கி இருந்தது. பல தரப்புல வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக பல விதமான பிரச்சாரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. இப்போ ஒரு கொஞ்ச நாளா பார்த்தா, ஒரு பதினஞ்சு இருபது நாளா பார்த்தா ஒரு சத்தத்தையும் காணையில தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆள் வருவாரா இல்லையா என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த திட்டத்தை கைவிட்டுட்டோமோ என்னவோ தெரியாண்டு பார்த்தா இன்றைக்கு மறுபடியும் அந்த குறிப்பிட்ட அமைப்பிடம் இருந்து, அதாவது சிவில் சமூகங்களுடைய அந்த அமைப்பிடம் இருந்து ஒரு முக்கியமான அறிக்கை வந்திருக்கு. அவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதில் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லியும், அநேகமான தமிழ் கட்சிகள் வந்து அதற்கான ஆதரவை தெரிவித்துள்ளன என்று சொல்லியும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது.
இது மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய அநேகமான தமிழ் கட்சிகள் வந்து இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதாக சொல்லியுள்ளார்கள் என்று சொல்லி அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுறது கிட்டத்தட்ட உறுதியாயிட்டே சொல்லலாம். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், என்றைக்கு தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமான ஒரு பேச்சு ஆரம்பிக்கப்பட்டதோ அண்டையிலிருந்து என்னுடைய அவதானிப்பின்படி அதற்கு ஆதரவான பிரச்சாரங்களை விட எதிர் பிரச்சாரங்கள் தான் மிகவும் பயங்கரமாக இருந்தது. நிறைய பத்திரிகைகள், நிறைய வானொலிகள், நிறைய யூடியூப் சேனல் என்று சொல்லி நிறைய இடங்களில் வந்து அதுக்கான எதிர்ப்பு தான் காட்டப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லை, தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொல்லி. எனவே அந்த பிரச்சாரங்களுக்குள்ள பார்க்கக்குள்ள வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் வந்து கொஞ்சம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்ததை தான் நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது. ஒருவேளை அந்த குழுவினர் வந்து களைச்சு போயிட்டோமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிரச்சாரங்கள் இருந்தது. எனவே அவர்கள் இப்பொழுது மறுபடியும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள், தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியே தீர்வோம் என்று சொல்லி. இந்த நிலைமையில வந்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்க வேண்டியிருக்குது. இங்க நிறைய பேர் வந்து தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கிற ஒரு மனநிலைமையில இருக்கணும். அவர்கள் வந்து கமெண்ட்ஸ் எழுதும் போது, கருத்துக்கள் சொல்லும் போது தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லை, தமிழ் பொது வேட்பாளர் வீணான ஒரு முயற்சி, அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லாத முயற்சி, இந்த மாதிரி ஒரு ஒற்றை வரியில தான் சொல்றீங்களே தவிர அது ஏன் என்னத்துக்குன்னு சொல்லி விரிவா விளக்கமா சொன்னா அதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா அச்சொட்டா என்ன காரணத்துக்காக இன்னென்ன பின் விளைவுகள் வரும், இதுக்காக நாங்கள் எதிர்க்கிறோம், இதுல வந்து இப்படியான பாரதூரமான விளைவுகள் எல்லாம் இருக்குது, எனவே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி அந்த சரியான விளக்கம் சொன்னா அதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக ரெண்டுங்கட்டா நிலைமையில் இருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி அண்மையில ஒரு முடிவு ஒன்று எடுத்திருந்தது. அது என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரட்டும், கிட்ட வரைக்குள்ள வந்து மூன்று பிரதானமான சிங்கள வேட்பாளர்கள் இருக்கிறது தானே, அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்து, தேர்தல் அறிக்கையை பார்த்து அதுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று சொல்லி அவர்கள் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கணும். அதாவது வந்து இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்படுற அந்த கதையை நம்பி, அதில் கொடுக்கப்படுற அந்த வாக்குறுதிகளை நம்பி அந்த மூன்று பேர்லையும் யாரை ஆதரிக்கலாம் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி முடிவெடுக்க போதாம். எப்படி இந்த மாதிரியான புரட்சிகரமான முடிவுகள், எப்படி இந்த மாதிரியான ஒரு உலக அதிசயமான முடிவுகள் எல்லாத்தையும் தமிழரசு கட்சி எடுக்குது என்று சொல்லி தெரியல. என்னென்னு சொன்னால், தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கப்படுற வாக்குறுதிகள் எதுவுமே வந்து நிறைவேற்றப்பட மாட்டாது என்று சொல்லி இந்த சின்ன குழந்தைகளுக்கே தெரியும். அதில் வந்து சொல்லப்படுறதெல்லாம் பொய் என்று சொல்லியும், அதில் சும்மா கண்ணை மூடிக்கொண்டு கண்டதெல்லாத்தையும் போடுவினோம் என்று சொல்லியும், பிறகு தேர்தலில் வென்று ஜனாதிபதியாக வந்தா பிறகு அவர்கள் செய்கிற முதலாவது வேலையை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை கிழிச்சு குப்பைக்க போடுறதான் என்று சொல்லியும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட, அப்படி எல்லாருக்குமே தெரிஞ்சும் கூட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்ன சொல்லினோம் என்று பார்த்துட்டு அதுக்கு பிறகு யாராவது ஒரு ஆளை ஆதரிக்க போறோம் என்று சொல்லி தமிழரசு கட்சி எப்படி கூட்டம் போட்டு முடிவெடுத்துன்னு சொல்லி என்னால் நம்பவே முடியாமல் இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள், பெரிய அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் வேலை மெனக்கெட்டு வவுனியால போயிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்தில் கலந்துரையாடி இப்படியான ஒரு முடிவை வந்து எப்படி எடுத்த வேண்டும் தெரியல. எனக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னா, இந்த தேர்தல் வாக்குறுதி விஞ்ஞாபனத்தில் சொல்லப்படுற அந்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படும் என்று சொல்லி எப்படி தமிழரசு கட்சி நம்புது, எப்படி அதை உண்மை என்று நம்புது? இந்த தேர்தல் வாக்குறுதி விஞ்ஞாபனம், தேர்தல் வாக்குறுதி புத்தகம் என்று சொல்லி ஒரு சின்ன புத்தகம் ஒன்று வெளியிடணும் தானே, அதுல சொல்லப்பட்டிருக்கிற எல்லாமே வந்து பொய் தான். அதுல வந்து எழுதுற அரைவாசி வசனங்கள் வந்து அவர்களா எழுதுறதில்ல, வேறு எங்கேயாவது இருக்கும் அந்த வசனத்தை அப்படியே கோப்பி பண்ணி கொண்டு வந்து இங்கே போட்டு விடுறது, சும்மா கண்டது எல்லாத்தையும் அள்ளி போட்டு விடுறது. நான் ஜனாதிபதியாக வந்து அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி நாங்கள் வந்து சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள டீச்சர் வந்து சொல்லுவா, நான் ஜனாதிபதியானால் என்ற தலைப்பில் வந்து கட்டுரை எழுத சொல்லி. அப்போ எங்களுக்கு சின்ன வயசில் எங்களுக்கு ஜனாதிபதி என்னென்னு தெரியுமோ, அல்லது ஜனாதிபதியினுடைய ஒரு தாற்பயம் என்னென்னு தெரியுமோ, எதுவுமே தெரியாது. ஆனால் நாங்கள் ஜனாதிபதியானால் எங்களுக்கு எல்லாமே செய்ய முடியும் என்ற ஒரு நினைப்பில் வந்து நான் ஜனாதிபதியான என்ற தலைப்பை போட்டுட்டு கண்டதெல்லாம் மொழி கொண்டு போவோம். அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், அதை மாற்றுவோம், உலகத்தில் போர் இல்லாமல் பண்ணுவோம், இந்த உலகத்தையே மாற்றி அமைப்போம் என்று சொல்லி எல்லாம் எழுதுவோம். இலங்கைக்குள்ளேயே எதையுமே மாற்றி அமைக்க முடியாது, குறிப்பிட்ட சில சமூகத்துக்குள்ளேயே எதையுமே மாற்றி அமைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உலகத்தையே மாற்றி அமைப்போம் என்று சொல்லி நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ள கட்டுரைகள் எழுதுவோம், டீச்சரும் அதுக்கு மார்க்ஸ் போடுவா. அது அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைத்தனமான கட்டுரைகள் எழுதுவோம் என்று வையுங்களேன். ஆனால் அதையே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தமிழரசு கட்சி நம்புதுன்னு சொன்னா, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்படுற விஷயத்தை வச்சுக்கொண்டு ஒரு தடவை ஆதரிக்கலாமா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கணும்னு சொன்னா, என்னால் இதை நம்பவே முடியலை. இதை எப்படி புரிஞ்சு கொள்றேன்னு தெரியல. இந்த இலவு காத்த கிளி இலவு காத்த கிளி என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்குத்தானே, அதில் கிளி என்ற சொல்ல தூக்கி போட்டு அதில் தமிழரசு கட்சியை போட்டால் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இலவு காத்த தமிழரசு கட்சி. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.